Taste Daily. Taste the Daily.
நிறைய ஆடிஷனுக்கு போய் கிடைச்ச படம் வந்து பேராண்மை. காதல் மூவிலாம் வந்து இப்ப நம்ம ஸ்கூல் போயிட்டு இருக்கோம், ஏதோ ஒரு போட்டோ பார்த்து அப்படி கூப்பிட்டுட்டாங்க.
ஓகே. ஓகே.
பட் பேராண்மை அப்படி கிடையாது. 3-4 வாட்டி டைரக்டர் சார் கிட்ட திட்டு வாங்கி அழுது பிறண்டு அதுக்கப்புறம் தான் அந்த படம் ஷூட் போறதுக்கு முன்னாடி ஒரு 6 months before எல்லா ட்ரைனிங்ஸுமே எடுத்து வச்சாங்க.
ம் ம். ஓ.
படங்கள் வந்து அந்த அளவுக்கு ரீச் ஆகல தமிழ்ல. இப்ப பேராண்மை ரீச் அளவுக்கு வந்து மத்த படங்கள் வந்து அமையல.
Hey, hi, hello friends. You are watching your favorite THIRAI MOZHI with me, Vijay Monisha. So இன்னைக்கு நம்ம யாரை வந்து பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்ல எவர் கிரீன் மூவிஸ்னு சொல்லலாம். அதாவது காதல், பேராண்மை இந்த மூவில எல்லாம் one of the lead role பண்ண சரண்யா மேம் தான் பார்க்க வந்திருக்கோம். ஸோ வாங்க போலாம். So welcome Saranya ma'am.
Thank you. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
நல்லா சப்பியா கியூட்டா டெடி பேர் மாதிரி இருக்கீங்க. நம்ம ஸ்கூல் டைம்ல எல்லாம் பாத்தீங்கன்னா நமக்குள்ள ஒரு ஹிடன் டேலண்ட்னு ஒண்ணு இருக்கும். அதை நம்ம வந்து ஒரு பர்டிகுலர் ஏஜ்ல அதை கண்டுபிடிச்சு இதுதான் என்னோட டேலண்ட், இதுலதான் நான் வந்து என்னோட பேஷன், இதுதான் என்னோட ப்ரொஃபஷனை வந்து கேரி ஆன் பண்ண போறேன் அப்படின்னு நம்ம ஒரு சர்டன் ஏஜ்ல இல்ல ஒரு சர்டன் இன்சிடென்ட்ல தான் நம்மளே கண்டுபிடிப்போம் இல்லையா?
ம். ம்.
அந்த மாதிரி ஆக்டிங் தான் எனக்கு வேணும் அப்படின்னு நீங்க எந்த ஏஜ்ல மேம் டிசைட் பண்ணீங்க?
ஒரு பேராண்மை பண்ணும்போது தான்.
ஓ,
ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவ்வளோ ஒன்றும் இன்ட்ரெஸ்ட் காமிக்கல.
ஓகே.
இப்போ வீட்டில் வந்து எல்லாருக்கும் வந்து ஆசை இருக்கும், தான் பொண்ணு வந்து நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அம்மாவுக்கு அந்த ஆசை இருந்துட்டு இருந்தது.
ஓ
ஆனா எனக்கு வந்து ரொம்ப ஆசைப்பட்டு நானே விரும்பி நிறைய ஆடிஷனுக்கு போய் கிடைச்ச படம் வந்து பேராண்மை.
ஓ, அப்ப காதல் மூவி எப்படி உங்களுக்கு கிடைச்சது?
ம். காதல் மூவிலாம் வந்து இப்போ நம்ம ஸ்கூல் போயிட்டு இருக்கோம், ஏதோ ஒரு போட்டோ பார்த்து அப்படி கூப்பிட்டுட்டாங்க.
ஓகே. ஓ, ஓகே.
பட் பேராண்மை அப்படி கிடையாது.
ம்.
ஏன்னா அப்ப ஜூனியர் ஆர்டிஸ்டா வர இந்த பாக்கெட் மணிக்காக போயிட்டு இருப்பேன்.
ஓ
அதுல பார்த்து காதல் வந்தது. பேராண்மை அப்படி கிடையாது. ஆடிஷன்ஸ் எல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் 6 months wait பண்ண வச்சு அப்புறமா தான் செலக்ட் பண்ணாங்க.
ஓ, ஓகே.
அதனால
சோ உங்களுக்கு வந்து அந்த காதல் மூவி ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது.
ஆ
சோ அப்போ உங்களுக்கு சொல்லிருப்பாங்க இல்லையா, நீங்க வந்து ஹீரோனோட ஃப்ரெண்டு, நீங்க த்ரூ அவுட் the movie வருவீங்க, அவங்க கூட டிராவல் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லும்போது how excited you are?
ம் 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 இல்ல அதெல்லாம் சொல்லல. ஒரு ஃப்ரெண்டு கேரக்டர் இருக்கு, பட் டைலாக்ஸ் நல்லா இருக்கும் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு இருந்தாங்க.
ஓ. ம் ம் ம்.
எனக்கு அது ஸ்கூல் லீவ் டைம் வராது. சரி ஓகே போலாம் அப்படின்னு போயிட்டேன்.
ஓகே. ம் ம்.
ஆனா அந்த மூவி அவ்வளோ ஹிட் ஆகும், நான் வந்து இன்டர்வல் சீன் வரைக்கும் அப்படிலாம் எனக்கு தெரியாது. ஏன்னா அது ஒண்ணுமே தெரியாது, ஒரு தெரியாத ஒரு பருவத்துல போய் நடிச்ச படம்.
ஆமா ஆமா. ம்
அந்த படம் வந்த பிறகு அவ்வளோ ஹிட் ஆனதே எனக்கு ஆக்சுவலா வந்து இவ்வளோ ஹிட் ஆயிடுச்சா, இவ்வளோ ஹிட் ஆயிடுச்சா அப்படின்னு இருந்தது.
ம். இப்போ வரைக்குமே அந்த மூவி சீன்ஸா இருக்கட்டும், சாங்ஸா இருக்கட்டும், எல்லாருமே ரசிச்சுட்டே தானே இருக்காங்க எவர் கிரீனா.
ஆஹ் கரெக்ட். ம் கரெக்ட்.
சோ அதுல வந்து உங்களோட ஃபேமஸ் டயலாக் இருக்கு இல்லையா, இந்த டயலாக் வந்து எப்படி நீங்க மாடுலேஷன்ஸ் எல்லாம் நீங்களே கரெக்டா பண்ணிட்டீங்களா?
ம். இல்ல இல்ல இல்ல, 3, 4 வாட்டி டைரக்டர் சார் கிட்ட திட்டு வாங்கி, அழுது, பெரண்டு அதுக்கப்புறம் தான் அந்த உங்க போதைக்கு நாங்க ஊறுகாலாம் சொன்னது.
ம், ம். ஓ! ஆ. இப்ப கூட அந்த இது மாடுலேஷன் மாறல, செமையா இருக்கும். உங்க வாய்ஸ்க்கு அது அப்படியே ஆப்ட் ஆயிடுச்சு இல்லையா?
ஆமால்ல. ஆமா. ம்.
சோ ஓகே, அது நீங்க வந்து அப்படியே ஜாலியா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சு.
ம்.
இப்ப பேராண்மை மூவிக்கு வந்து நீங்க 6 மந்த்ஸ் வெயிட் பண்ணீங்க அந்த மாதிரி எல்லாம் சொன்னீங்க இல்லையா?
ம்.
நீங்க செலக்டட்னு சொல்லும்போது அப்போ எப்படி இருந்தது அந்த மொமெண்ட் உங்களுக்கு?
அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா நம்மளா இஷ்டப்பட்டு போற ப்ராஜெக்ட்ல அது.
ம், ம், ம்.
எப்ப சொல்லுவாங்க, எப்ப சொல்லுவாங்கன்னு ஒரு ஃபைன் டே கூப்பிட்டாங்க. இந்த மாதிரி நீங்க செலக்ட் ஆயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அக்ரிமெண்ட் டேர்ம்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொன்னாங்க. அது ஒரு மாதிரி நல்ல நிகழ்வுகள் அது எல்லாமே.
ம். ஓகே. அது பார்த்தாலே வந்து ஒரு சாஃப்ட் இன்னசென்ட் கேர்ள், அந்த ஜெயம் ரவி மேல நீங்க காட்டுற அந்த லவ் அதெல்லாம் ரொம்ப கியூட்டா இருந்துச்சு ஆக்சுவலா.
ஆ. ம். <laughs> Thank you.
சோ நீங்க சொல்லுங்க மேம், அதுல வந்து எப்படி சொல்றது, இப்ப சராசரியான நம்ம எடுக்கிற படத்துக்கும் அந்த மூவியோட ஜோனரே டிஃப்ரெண்டா இருக்கு இல்லையா?
ம்.
சோ அப்படி இருக்கும்போது நீங்க அதுக்காக வந்து பிசிக்கல் ட்ரைனிங் எல்லாம் எடுத்துக்கிட்டீங்களா?
ஆமா. படம் ஷூட் போறதுக்கு முன்னாடி ஒரு 6 மந்த்ஸ் பிஃபோர் எல்லா ட்ரைனிங்ஸுமே எடுத்து வச்சாங்க.
ஓ.
ஸோ சிலம்பம் ட்ரைனிங் ஆகட்டும், அதுக்கப்புறம் வந்து கீபோர்டு கத்துக்கிறது, அப்புறம் நம்ம குயின்ஸ் மேரி காலேஜ்ல வந்து ரைஃபிள் எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்றது, அதெல்லாம் ப்ராப்பரா ட்ரெயின் எடுத்துக்கிட்டோம்.
ம். ஓ. ஓ. அது எல்லாமே ப்ராப்பர் ட்ரைனிங் எடுத்திருக்கீங்க. Super super.
எடுத்த பிறகுதான் ஷூட்டே போனாங்க.
அப்படியா? அது எவ்வளவு நாள் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டீங்க?
ம். கிட்டத்தட்ட ஒரு 6 மாசம் இருக்கும்.
ஓ.
போயிடுவோம் காலையில ஆனா கிளம்புறது ஃபுல்லா இல்ல.
ஓ, அப்ப ரியல் என்சிசி ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி நீங்களும் ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ரைனிங்.
ஆமா. அந்த என்சிசில என்னென்னலாம் பண்றாங்கன்னு பாக்குறது, அப்புறம் நம்மள ட்ரைனிங் எடுக்கிறது, அப்புறம் வர்றது. இப்ப ஆக்சுவலா அப்பெல்லாம் சோஷியல் மீடியா ரொம்ப ஆக்டிவ் கிடையாது.
ம்.
அப்ப ஆக்வர்ட் தான் இருந்தது.
ஆமா. ஆ.
சோ நம்மளுக்கு தெரியாது இதெல்லாம் எடுத்து போடணும்னு. ஆனா இப்ப இருக்கிற இதுல யோசிச்சிருந்தோம்னா அது அவ்வளோ ட்ரைனிங் இருந்தது.
ஓ, கிரேட் கிரேட்.
ம்.
சோ வந்து நீங்க யோசிச்சிருக்கீங்களா இந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்து பேஷன், ஓகே நம்ம எல்லாருமே எப்படி சொல்றது, இப்ப ஆக்டிங்ல இருக்காங்க அப்படின்னா நிறைய ஆடிஷன்ஸ் அலைவாங்க, அதுக்கப்புறமா நிறைய ப்ரொடக்ஷன் கம்பெனி ஏறி இறங்குவாங்க, என்னென்னமோ பண்ணி ஒரு படம் கிடைச்சிரும்.
ம். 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 ம்.
கிடைச்சிட்ட பிறகு நம்ம லைஃப் அவ்வளவுதான் செட்டில்ட் அப்படின்னு நினைப்பாங்க.
ம். ம்.
ஆனா அதுக்கப்புறம் அந்த மூவிக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா வேற ஆப்பர்ச்சுனிட்டிஸே நிறைய பேருக்கு கிடைக்காது, 90% பீப்புளுக்கு கிடைக்காது இல்லையா?
ம். ம்.
சோ அந்த பேராண்மைக்கு அப்புறம் உங்களுக்கு மூவி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைச்சதா ஆக்சுவலா?
ஆமாமா, நான் தெலுங்குல நிறைய மூவிஸ் பண்ணேன்.
ஓகே.
இங்க தமிழ்லயும் மூவிஸ் பண்ணேன்.
ம்.
ஆனா படங்கள் வந்து அந்த அளவுக்கு ரீச் ஆகல தமிழ்ல. இப்ப பேராண்மை ரீச் அளவுக்கு வந்து மத்த படங்கள் வந்து அமையல.
ஆ. ம். ஓகே.
அதுக்கப்புறம் நானே ஒரு சர்டன் பிரேக் எடுத்துட்டேன் 2015ல இருந்து. இப்ப திருப்பி ஒரு ஆண்டர்பிரினரா திருப்பி வரும்போது தான் நிறைய பேருக்கு வந்து தெரியுது, ஓ இந்த பொண்ணு தான் அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே. ம். ஆமா, அதுதான். இப்போ உங்க கம்பேக் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க மேம்.
ம்.
ஒரு ஆண்டர்பிரினரா, ஆக்டர் டு ஆண்டர்பிரினரா ஆகும்போது வந்து நிறைய டிஃபிகல்டிஸ் இருக்கும், சேலஞ்சஸ் இருக்கும்.
ஆமா ஆமா.
சோ அதுல இருக்கும்போது வந்து வேற மாதிரியான ஒரு ஜோனர்ல நீங்க உங்க மைண்ட் செட் இருந்திருக்கும் இல்லையா, ப்ரிப்பேர் ஆயிருப்பீங்க.
ம்.
இப்ப அது இல்ல, பிரேக் எடுத்தீங்க, அதுக்கப்புறம் இது எப்படி மேம் உங்களுக்கு ஃபினான்ஷியல் இஷ்யூனால இந்த ஆண்டர்பிரினரா ஆறீங்களா, இல்ல உங்களுக்கு அதுவும் ஒரு பேஷனா இருந்ததா?
இல்லங்க, இதை வைக்கிறதுக்கே நீங்க பினான்சியலா ஸ்டெடியா இருக்கணும். ஏன்னா இதுக்குமே பெரிய பொருளாதாரம் வந்து தேவைப்படுது.
கண்டிப்பா. ம், ம்.
ஆனா இதை நம்ம சஸ்டெயின் பண்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும்.
ம்.
சஸ்டெயின் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் ப்ராஃபிட் பார்க்க ஆரம்பிக்கலாம். பட் I thought திருப்பி கம்பேக் சினிமாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி நான் கொஞ்சம் ஃபினான்ஷியலா ஒரு பேக்கப்பா இருக்கணும்னு ஆசைப்பட்டேன்.
ம். ம். ம்.
எனக்கு வந்து Pushkara studio it is going well இப்போ.
Nice nice, all the best.
Thank you, thank you.
<laughs> Okay, நீங்க சொல்லுங்க. இப்போ வந்து ஜெயம் ரவி கூடயும் நீங்க ஆக்ட் பண்ணிருக்கீங்க, பரத் சார் கூடயும் ஆக்ட் பண்ணிருக்கீங்க. இவங்க ரெண்டு பேர்ல வந்து உங்களுக்கே ஒரு தோணும்ல, இவர் வந்து ரொம்ப பெஸ்டா இருக்காரே அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணிருக்கும்ல?
பரத் சார் வந்து அப்போ பண்ணும்போது எங்களுக்கு என் கூட ரொம்ப பெரிய இன்ட்ராக்ஷன் இல்லை. ஏன்னா அவருக்கு பக்கம் பக்கமா டைலாக்ஸ் இருக்கும், ரொம்ப சீரியஸ் நோட்ல இருப்பாரு. அதனால நிறைய பேசினதுல கொஞ்ச நாள் தான் நான் நடிச்சும் இருந்தேன். ரவி அவர் கூட தான் வந்து ரொம்ப நாள் கிட்டத்தட்ட 1.5 இயர்ஸ் டிராவல் பண்ணோம் ரவி சார் கூட.
ஓகே, மேக்ஸிமம். ஓ,
அப்ப அது ஜாலியான நிறைய மூமெண்ட் ஜாலியாலாம் இருந்திருக்கு.
ஓகே ஓகே.
லைக் ப்ரொஃபஷனலாகவும் பர்சனலாகவும் பேசுறதுக்கு நிறைய டைம் வந்திருக்கு.
ம்.
நிறைய விளையாடிலாம் இருந்திருக்கும். இந்த இது கார்ட்ஸ் அது எதுன்னு சொல்லிட்டு அது ரொம்ப ஜாலியா இருக்கும்.
ஓகே. சோ அதுல ஏதாவது ரொம்ப ஃபன்னியான இல்ல அன்ஃபர்கெட்டபிள் மொமெண்ட் ஏதாவது இருக்கா ஜெயம் ரவி சார் கூட?
இல்ல, நான் எதனாச்சும் பண்ணிக்கிட்டே இருப்பேன். பாதி நேரம் அவர்கிட்ட இருந்து திட்டு வாங்குவேன்.
<laughs> ஓகே.
எதனா ஒண்ணு பண்ணி திட்டு வாங்குவேன்.
ஓகே. ம்.
சும்மா கிண்டல் பண்ணுவாரு. அப்புறம் என்ன ஒளிஞ்சு சாப்பிட்டுட்டே இருக்க அப்படின்லாம் கேட்பாரு.
ம்.
இது நல்லா இருக்கும்.
அப்படியா? இப்போ நீங்க அந்த ஃப்ரெண்ட் சர்க்கிள் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்களா ஜெயம் ரவி சார் அண்ட் உங்க கூட நடிச்ச கோ ஆக்டர்ஸ் கூட?
ஓகே. இல்ல, இப்ப எங்கனாச்சும் பாக்குறதோட சரிங்க. அந்த ஏன்னா நான் சர்டன் ஒரு 6 to 7 years வந்து சினிமால நடிக்காததுனால எனக்கு அவ்வளோ கான்டாக்ட்ஸ் இல்ல. பட் இப்ப எங்கனாச்சும் அஃபிஷியலா நான் பார்த்தேன்னா I can meet up.
ஓகே. ஃபேன்ஸா இருக்கட்டும், இல்ல வந்து உங்க சினிமா சர்க்கிள்லயே யாராவது ரெக்கக்னைஸ் பண்ணி ஏன் நீ இப்பெல்லாம் நடிக்க மாட்ற அந்த மாதிரி எல்லாம் உங்களை கேட்டிருக்காங்களா?
அப்போ சப்போர்ட் வந்து பெருசா இல்லைங்க. ஏன்னா வந்து நீங்க நடிச்சுட்டே இருக்கும் போது உங்களுக்கு வந்து உங்களோட அந்த சினிமா வாழ்க்கைக்கான ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க.
ஓ. ஆ.
பட் அது லைஃப் லாங் ஃப்ரெண்ட்ஸா இருப்பாங்களான்றது நம்ம ஒரு தோல்வியில இருக்கும் போது தான் தெரியும்.
எக்ஸாக்ட்லி.
எனக்கு இந்த ஹைப்போதைராய்டிசம் வந்த பிறகுதான் எனக்கே தெரிஞ்சுது. நான் படங்கள் நிறுத்த ஆரம்பிச்சு ஒரு இன்ஃபீரியர் காம்ப்ளெக்ஸ்ல போய் உள்ள ஓடி ஒளிஞ்சிட்டேன்.
ம்.
அந்த டைம்ல யாருமே என் கூட இல்லை.
ஓ.
இன்ஃபேக்ட் அப்ப யாருன்னா இருந்து எனக்கு ஒரு மென்டரா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா நான் அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு கேப் வந்து எடுத்திருக்க மாட்டேன்.
ம்.
எனக்கு சொல்றவங்க எல்லாருமே எப்படி சொன்னாங்கன்னா, குண்டாயிட்டீங்களா, உங்க ஸ்கின் ஒரு மாதிரி ஆயிடுச்சு, அப்புறம் இதுக்கப்புறம் வந்து ஃபீமேல் லீட் பண்ண முடியாது, கேரக்டர் ஆர்டிஸ்டா கூட பண்ண முடியாது, இது செட் ஆகாது அது செட் ஆகாதுன்னு சொன்னா ரொம்ப பயந்துட்டேன் நான்.
ம். ம்.
பட் இப்ப இருக்க ஃப்ரெண்ட்ஸ் அப்படி கிடையாது.
ஓ.
இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரொம்ப மெச்சூர்டா இருக்காங்க.
ம்.
இப்போ நம்மளோட புகழுக்கோ இல்ல நம்ம அந்தஸ்துக்கோ பார்த்து வர ஃப்ரெண்ட்ஷிப் கிடையாது.
ம்.
இப்ப இது வேற மாதிரி நல்லா இருக்கு.
சோ அப்ப சினிமா பொறுத்த வரைக்கும் அந்த ஜலஸ்ன்றது மோஸ்ட்லி இருக்கும் இல்லையா? அதனால அந்த ஃப்ரெண்ட்ஷிப் சில பேருக்கு.
ஆமா ஆமா, ஜெலஸ்ன்னு கிடையாது. யாருக்குமே வந்து ஒரு மெச்சூரிட்டி இருக்காது.
ஓகே.
அடுத்தவங்களை கை தூக்கி விடணும்லாம் இருக்காது. அந்த நேரத்துல உங்களுக்கு வந்து உங்களோட புகழுக்காக அந்த ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும்.
ம்.
பட் அது ரியாலிட்டியா இருக்கான்னு கேட்டா அது மோஸ்ட்லி இருக்காது.
ம். ம்.
If suppose இப்ப உங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் யூஸ் பண்ணி யாராவது சினிமால கான்டாக்ட்ஸ் கேக்குறாங்க அப்படின்னா நீங்க ஹெல்ப் பண்ணுவீங்களா? Because நீங்க அதுல லேக்கா இருந்திருக்கீங்க ஒரு சப்போர்ட் இல்லாம.
ஆமா.
இப்போ உங்ககிட்ட யாராவது கேட்கும்போது will you support them?
ஏன்னா நேத்தி கூட ஒரு தம்பி வந்திருந்தாரு, இந்த மாதிரி நான் சினிமால நடிக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
Okay. ம்.
நான் CINEMA-க்கு வரவங்க எல்லார்கிட்டயும் ஒண்ணு சொல்லிக்கிறது என்னன்னா, at least have some backup financially.
ம். கரெக்ட். ம்.
கொஞ்ச நாச்சு, ரொம்ப இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒருவேளை சாப்பாடுனாச்சும் நம்ம சாப்பிடுற அளவுக்கு ஓரளவுக்கு பேக்கப் இருக்கணும்.
ம்.
எல்லாமே சினிமால வந்துதான் நான் சாப்பிடுவேன்னு இருந்ததுன்னா அப்ப நீங்க ரொம்ப சிரமம் எடுக்கணும்.
ம்.
இப்போ லைட்ஸ் மேன் எங்க தூங்குறதா இருந்தாலும் நீங்க தூங்கணும், எந்த சாப்பாடு கிடைச்சாலும் சாப்பிடணும், சர்வைவல் மோட்ல இருக்கணும்.
ம். ம்.
அது உங்களால தாக்கு பிடிக்க முடியும்னா சினிமாக்கு வாங்க. இல்ல எனக்கு எந்த வித சப்போர்ட்டுமே கிடையாது, நான் ஜஸ்ட் லைக் that வந்துட்டு போது இது ஒரு பிளே கிரவுண்ட் மாதிரி நம்மளுக்கு ஈஸியா இருக்காது. It will be very tough.
ம்.
அதனால கொஞ்சம் பணம் வச்சுட்டு வரும்போது உங்களுக்கான வாய்ப்பு சரியா கிடைக்கலனா கூட வெயிட்டிங் பீரியட் ஒன்று இருக்கும்ல, அப்போ உங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ம். ஆ. ஓகே. இப்போ சினிமால வந்து ஒருத்தவங்க ஜெயிக்கிறதுக்கு வந்து எவ்வளவு ஹார்ட் ஒர்க் போட்டாலும் அது போடுறவங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
பட் வந்து வெளிய இருந்து பாக்குற ஆடியன்ஸ்க்கு தெரியாது இல்லையா?
ம். ம்.
ஹார்ட் ஒர்க் போடுறதுனாலதான் இவங்களுக்கு இந்த ஒரு சக்சஸ் கிடைக்குது அப்படின்றது.
ம். ஆமா ஆமா.
அந்த டைம்ல வெளிய இருக்கவங்க என்ன பேசுறாங்க ஆடியன்ஸ், லக்னால மட்டும்தான் இவங்க மேல வந்துட்டு இருக்காங்க, அதனால மட்டும்தான் இவங்க வந்து மீடியால சர்வை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம். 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 ம்.
அந்த ஒரு விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? லக்.
இல்லைங்க, அப்படிப்பா லக் ஆக்சுவலா நல்ல விஷயம்தான்.
ஓகே.
நீங்க வந்து தயாரா இருந்தா தானே லக்கே உங்க டோரை வந்து தட்டும்.
எக்ஸாக்ட்லி.
கரெக்ட் தானே?
யா.
நீங்க தயார் நிலையில இல்லைன்னா லக்கு கண்டிப்பா வந்து வராது.
ம்.
ஸோ ஒரு மனுஷனுக்கு வந்து லக் வந்து இருக்கணும். நம்ம எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் அந்த அதிர்ஷ்ட தேவதை கதவு வந்து தட்டணும். ஸோ அதுக்கு நம்ம ப்ரிப்பேர்டா இருக்கணும்.
ம்.
அதனால லக்கு இருக்கிறது வந்து நல்லதுதான்.
ஓகே.
எல்லாருக்கும் லக்கு கிடைக்க மாட்டேங்குது இல்ல, அது வேற இருக்கு.
அதுதான். அது புரியாது மக்களுக்கு.
ஆமா, அது புரியாது.
இவன் லக்குனால மட்டும்தான் இப்ப டாப் ஹீரோ ஹீரோயினா இருக்காங்க.
ஆமா, சி நீங்க வந்து ஹார்ட் ஒர்க் வந்து 100% போட்டிருப்பீங்க.
ம்.
அந்த 100% அந்த 101% அந்த ஒரு ஜம்ப் இப்படி கொடுக்கறது லக்கு தான்.
எக்ஸாக்ட்லி.
ம்.
சோ வந்து நீங்க சொல்லுங்க மேம், இப்ப நிறைய மூவிஸ் வருது, டிஃப்ரெண்ட் ஜானர்ல வருது, நம்ம கோலிவுட்லயே எடுத்துக்கோங்க.
ம். ம். ம்.
சோ இந்த மூவில இப்ப எப்படி நீங்க வந்து காதல் சந்தியா கூட சரண்யா மேம் வந்து சூப்பரா பண்ணிட்டாங்க ஒரு ரோல், ஃப்ரெண்ட் ரோல்.
ம். சரி மேம். ம்.
அது மாதிரி இப்போ இருக்க மூவிஸ்ல இந்த ரோல் நாம பண்ணிருக்கலாமே அப்படின்னு நீங்க ஏதாவது வந்து யோசிச்சிருக்கீங்களா?
எனக்கு சில டைம் வந்து ஐஸ்வர்யா ராஜேஷ் அவங்க சூஸ் பண்ற ஸ்டோரிஸ் பிடிக்கும்.
இப்போ after that? Okay.
Dharmadurai படத்துல எல்லாம் அந்த கேரக்டர் வந்து மேபி இப்போ நம்ம லைம் லைட்ல இருந்திருந்தா அந்த நேரத்துல பண்ணியிருந்தா அந்த அந்த கேரக்டர் நம்ம சூஸ் பண்ணிருப்போம்ல அப்படின்லாம் எனக்கு தோணுச்சு.
Ah. Okay. Okay, ஒரு இன்னசென்ட் வில்லேஜ் கேர்ள் நல்ல ரீச் கொடுத்தது.
அந்த ஆமா கொடுத்துருக்கோம்னு தோணுச்சு.
ம்.
பட் இப்போவும் ஒன்றும் இல்லை, இப்போ கேக்குறாங்க. பட் நான் ஒன்றும் படங்களுக்கு தயாரா ஆகல, அதனால பண்ண முடியல.
ஓ,
மேபி கம்பேக்ல இருக்கும்போது நான் அந்த மாதிரி கேரக்டர்ஸ் சூஸ் பண்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு.
சூப்பர். சோ அதை தாண்டி வேற ஏதாவது ரோல்ஸ் உங்களுக்கு இது பண்ணணும்னு இருக்கா?
ம்.
அதை தாண்டி.
அப்படி இல்லைங்க, நம்ம நேட்டிவிட்டியில இல்ல நம்மளோட கேரக்டருக்கு ஒத்து போற மாதிரி இல்ல கொஞ்சம் நம்மளுக்கு ஒரு சேலஞ்சிங்கா இருக்கிற மாதிரி எதனாச்சும் வந்ததுன்னா டேக்கப் பண்ணி நம்ம பண்ணலாம்.
ம். ம்.
எனக்கு வந்து இப்போ ஹீரோயினா தான் நடிக்கணும், அந்த ஒரு லைம் லைட்ல அப்படிதான் இருக்கணும்.
ம்.
நல்ல நல்ல கேரக்டர்ஸ் பண்ணணும், சூப்பர் சூப்பரா பண்ணணும். ஒரு படத்துல வந்து ஒரு நல்ல கேரக்டர் பண்ற ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டா பேர் எடுக்கணும்னு ஆசையா இருக்கு.
Super super. So இந்த நம்ம மனோரமா ஆச்சி, சரண்யா மேம் இவங்கள மாதிரி.
ம். யா, அந்த மாதிரி கேரக்டர்ஸ் பண்றதுக்கு இப்ப ஆளே கிடையாது.
ஆமா, எக்ஸாக்ட்லி.
நீங்க அந்த மாதிரி பண்ணீங்கன்னா ரொம்ப சந்தோஷம்தான்.
சூப்பர். சோ உங்க வாய்ஸ் ரொம்ப அழகா இருக்கு.
ம்.
நீங்க வந்து ட்ரெயின்டு கர்நாடிக் சிங்கரா இல்ல ஏதாவது பாட்டுலாம் பாடுவீங்களா மேம்?
ஒண்ணுமே இல்லைங்க.
மேம் சூப்பரா இருக்கு உங்க வாய்ஸ். ஒரு பாட்டு பாடலாம்ல நம்ம?
இல்லைங்க, நான் டப்பிங் ஆர்டிஸ்ட்க்கு ட்ரை பண்ணேன், டப்பிங் ஆர்டிஸ்டா இருந்தேன்.
ஓ ஓகே.
ஸோ அதை வச்சு தான் ஸ்டூடியோ ஸ்டார்ட் பண்ணேன். பட் இப்போ டப்பிங் வாய்ஸ் ஓவர் கொடுக்கறது கிடையாது.
ஓ
மேபி இன் ஃபியூச்சர் என் படங்கள் பண்ண ஆரம்பிச்ச பிறகு மற்றவங்களுக்கு கொடுப்பேன்.
அப்படியா?
ஆமா.
Okay, super super.
ம்.
சோ நீங்க சொல்லுங்க மேம், உங்களுக்கு வந்து இப்போ சினிமால நீங்க இருந்திருக்கீங்க இல்லையா?
ம்.
சோ அப்படி இருக்கும்போது இந்த ஒரு விஷயம் வந்து நம்ம ஏன்டா சினிமாக்கு வந்தோம்னு நீங்க ரிக்ரெட் பண்ணிருக்கீங்களா? பீயிங் அ ஃபீமேல் ஆர்டிஸ்ட் வந்து நிறைய விஷயங்கள் ஃபேஸ் பண்ணிருப்பீங்க இல்லையா?
ம்.
சோ அந்த மாதிரி இந்த ஒரு விஷயத்துக்காக நான் ரிக்ரெட் பண்றேன்ப்பா மீடியா சூஸ் பண்ணது அப்படின்னு ஏதாவது இருக்கா? அப்படி ஒண்ணுமே இல்லையா?
இந்த மீடியா தானேங்க எல்லாமே கொடுக்குது.
ம்.
ஒரு பெண்ணுன்னு வந்துட்டா அங்கங்க ஃபிளாஸ் இருக்கு, அதெல்லாம் தவிர்த்துட்டு நம்ம தான் முன்னேறி வரணும். அதுதான்.
சோ அதே மாதிரி நான் வந்து இன்னொரு கொஸ்டினுக்கு கொஞ்சம் ட்ரிக்கியானதா, லைக் ஃபீமேல் ஆர்டிஸ்ட் யூஸ்வலா வந்து ஹேண்டில் பண்ற விஷயங்கள் தான் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் இஷ்யூஸ்.
சொல்லுங்க சார். ம். ம். அட்ஜஸ்ட் மேம்.
இத பத்தி நீங்க என்ன மேம் நினைக்கிறீங்க?
நீங்க ஒரு 10 to 15 years back நீங்க எடுத்தீங்கன்னா, இதெல்லாம் கேட்டீங்கன்னா அதுக்கு நான் பதில் சொல்லியிருப்பேன்.
ஓகே.
ஆமா, நம்ம வந்து இப்போ அந்த இதுல இல்ல, அந்த இடத்துல சொல்ற அளவுக்கு இல்லைங்க, இங்க இப்படி ஆயிப்போச்சு, அது ஆயிடுச்சு அப்படின்னு.
ம்.
ஆனா இப்போ வர பசங்களுக்கெல்லாம் நான் சொல்றது என்னன்னா, அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துதான் நீங்க படங்கள் வாங்குற அளவுக்கு இண்டஸ்ட்ரி கிடையாது.
ம். ம்.
See, we have many directors, many opportunity.
ம்.
Social மீடியாவே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான்.
ஆமா.
முன்னெல்லாம் என்ன இன்ஸ்டாகிராம்ல வந்தவங்க, ஃபேஸ்புக்ல வந்தவங்கலாம் ஃபேமஸா இருக்காங்களா? இப்பெல்லாம் அதுல சும்மா ஒரு ரீல் போட்டவங்கலாம் பயங்கர ஃபேமஸ் ஆயிடுறாங்க.
ம்.
அப்ப சினிமால வந்தாதான் உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை. You can make a opportunity anywhere.
ம்.
எங்க இருந்து வேணாலும் உங்களுக்கான, ஆமா, கிரியேட் பண்ணிக்கலாம்.
நம்மளே கிரியேட் பண்ணிக்கலாம். ம்.
ஸோ அந்த மாதிரி ஓன் கிரியேட்டரா இருக்கும்போது நீங்க இப்படியெல்லாம் பண்ணி தான் வரணும்னு அவசியம் கிடையாது. உங்களோட திறமை மேல நீங்க நம்பிக்கை வைங்க.
ம்.
And then the luck will always help out.
சரி, சரி. ம்.
ஆனா அது டிலே ஆகுமே தவிர்த்து உங்களுக்கான வாய்ப்பு கிடைக்காம ஆக்காது. அதுக்குன்னு இந்த மாதிரி எல்லாம் போய் தான் நீங்க வாய்ப்பு வாங்கணும்னு ஒரு அவசியம் வந்து இல்ல, இப்போ இல்ல. இப்போ எல்லாருமே கொஞ்சம் ஓப்பன் டு இட்டா இருக்காங்க.
ம். ஸோ நீங்க சொன்னதேதான் மேம், சோஷியல் மீடியா சொல்றீங்க இல்லையா?
ம்.
இப்ப வந்து நிறைய பேர் இப்ப நம்ம ஆடிஷன்ஸ் கொடுக்குறோம், சினிமா வாய்ப்புக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, ஆடிஷன் கொடுக்கும் போதே வந்து உங்க இன்ஸ்டா ஐடி காட்டுங்க, ஸோ எவ்வளவு ஃபாலோவர்ஸ் இருக்கு, உங்களோட போஸ்ட்டுக்கு எவ்வளவு லைக்ஸ் வருது, அதை வச்சுதான் வந்து பீப்புளோட டேலண்ட்டை வந்து இது பண்றாங்க இல்லையா?
ம். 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 ஆமாமா. ஆமா. ம்.
ஸோ அப்படி இருக்கும் போது அப்ப ரியல் டேலண்ட்டுக்கு வேல்யூ இல்லாம போயிடுச்சு. உன்னோட இன்ஸ்டா ஐடியா வச்சுதான் உனக்கு வேல்யூவே இருக்கு.
ஆமா.
இந்த ஒரு விஷயம் எப்படி இருக்கு மேம் உங்களுக்கு கேட்கும் போது?
அதெல்லாம் சும்மா ஃபேக் தாங்க.
இல்ல இல்ல, நான் ஆக்சுவலா என் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியுமே கேட்டேன்.
அதாவது ஃபேக்னா இல்ல இல்ல ஃபேக்னா நீங்க இப்போ ஒரு ரீல வந்து ஒரு 300 ரூபாய் 400 ரூபாய் கொடுத்து கூட ஏத்திடலாம் ஃபாலோவர்ஸ்.
ஆ. ம்.
ஆனா அதுல என்ன கண்டென்ட் இருக்குன்னா ஒரு கண்டென்ட்டும் இருக்காது, ஒண்ணுமே இருக்காது.
ஆமா.
ஆனா நீங்க சொன்ன மாதிரி ரியல் கண்டென்ட் ஒண்ணு பண்ணிருப்பான், அவனுக்கு வியூஸே இருக்காது.
ஆமா.
அவன் அந்த மாதிரி ஃபேக்கா வந்து ஏத்தவும் மாட்டான்.
கண்டிப்பா. ம்.
We should see real content.
ம்.
சும்மா பகட்டு மேனிக்கு ஒருத்தவங்களுக்கு ஃபாலோவர்ஸ் இருக்குன்னா அவங்க கிட்ட என்ன இருக்க போகுது? ஒண்ணுமே இருக்காது. நிஜமாலேயே வந்து அவங்க வந்து சிரமம் எடுத்து ஒண்ணு பண்றாங்கன்னா we should appreciate.
ம்.
அதுல எந்த குறையும் இல்லை. ஆனா நீங்க சொன்ன மாதிரி அது நடக்குதுதான்.
ஆமா.
ட்ரெஸ்ஸை பார்த்துதான் ஆளை எடை போடுவாங்கன்ற மாதிரி இன்ஸ்டாகிராமை பார்த்துதான் ஆளை எடை போடுறாங்க.
இப்ப அது ஒரு ட்ரெண்டா ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா, உண்மைதான் உண்மைதான்.
ஓகே. சோ நீங்க சொல்லுங்க மேம், உங்க ஸ்டுடியோ ஆரம்பிச்சது இந்த ஐடியா எல்லாம் உங்களுக்கு எப்படி கிடைச்சது? லைக் உங்களோட ஓன் ஐடியாவா இல்ல யாராவது பார்த்து நமக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் ஒரு பர்சன் இருப்பாங்க இல்லையா?
இல்ல, மத்தவங்க சொல்லிதான் முதல்ல ஆரம்பிச்சது. இது ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் அவ்வளவா தெரியலங்க. போன பிறகு அதை வித்ஸ்டாண்ட் பண்றதுதான் பெரிய விஷயமா இருந்தது. ஒன்ஸ் நீங்க இந்த பிசினஸ்ல வித்ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்கன்னா நல்ல விஷயம். ஸோ இப்போதான் புஷ்கரா வந்து அதோட ஒரு ஃபிளரிஷ் சொல்லுவாங்களே, அது இப்போதான் இந்த 2024ல தான் எடுத்திருக்கு.
ம்.
அதுவுமே சமீபமா இந்த 6 மந்த்ஸா.
சூப்பர். ம்.
மேபி அப்கமிங் 25 வந்து எனக்கு ஒரு நல்ல வருஷமா அமையும்.
ஓகே, எங்க திரைமொழி சார்பா அதுக்கு நாங்க பெஸ்ட் விஷஸ் சொல்லிக்கிறோம் ma'am.
Thank you, thank you, thank you.
So நீங்க சொல்லுங்க, ஒரு வந்து என்டர்பிரினரா வந்து உமன் என்டர்பிரினரா நம்ம ஷைன் ஆகணும் அப்படின்னா வந்து இந்த டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு நீங்க சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் ஸ்ட்ராங்கா இருக்கணும்.
ஓகே.
<laughs> பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கணும்.
ஓகே.
யார் முன்னாடியும் அழக்கூடாது.
அது நம்ம லேடிஸ்க்கு கொஞ்சம் கஷ்டம் தான்.
<laughs> ஆமா, கஷ்டம். ஆனா யார் முன்னாடியும் அழக்கூடாது.
ஓகே.
தெரியலன்னா கூட நம்மளுக்கு தெரியல அப்படின்னு சொல்லக்கூடாது.
Okay.
At least you learn to accept.
ம்.
ஆமா, எனக்கு தெரியல, பட் நான் வந்து கத்துக்கிறேன், அந்த ஒரு ஸ்டேஜ்ல வந்து இருக்கணும்.
ம். ஓகே.
நாலாவது, இங்க நிறைய போட்டிகள் இருக்கும், எதை கண்டும் பயந்துடக்கூடாது.
ஆமா.
அஞ்சாவது, யார் என்ன அட்வைஸ் பண்ணாலும் உடனே எடுத்துக்காம அதுல உண்மைத்தன்மை எவ்வளவு இருக்குன்னு பார்த்துட்டு you should go on.
So இது வரைக்கும் நான் கேட்ட கேள்விகள் எல்லாத்துக்குமே ஒரு ஜென்யூனா, ஸோ கேமரா முன்னாடி நம்ம இந்த மாதிரி ஃபேக்கா பதில் சொல்லலாம். ஆனா நீங்க ரொம்ப ஜென்யூனா, ரொம்ப ஜென்டலா, ஸ்வீட்டா வந்து உங்களோட டைமையும் எங்களுக்காக வந்து ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப thank you ma'am, and all the very best for your future.
தேங்க்யூடா. Thank you, thank you, thank you, thank you.
Thank you so much ma'am.
Thiraimozhi வியூவர்ஸ்க்கு ரொம்ப நன்றிங்க. கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. திரைமொழிக்கு நல்ல பாசிட்டிவா கமெண்ட்ஸ் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. வரப்போற நியூ இயர் உங்களுக்கு நல்ல நியூ இயரா அமையட்டும் 2025. நன்றி, வணக்கம்.